ஓம் வசி ஓம். அரிது அரிது மானிடாய் பிறத்தல் அரிது என்ற வார்த்தையை நாம் நினைவில் கொள்வோம். மனித பிறப்பு என்பது ஐந்தறிவு ஜீவராசிகளுக்கு சில உணர்வுகளோடு இறைவன் படைக்கப்பட்டிருக்கான். ஒரு குழந்தை பிறந்தவுடன் தன்னுடைய தாயின் மார்பை நோக்கி தானாகவே அந்த பசுக்கு கன்று சென்று விடுகிறது. ஆனால் மனித இனத்துக்கோ அவனுடைய உணர்வை அவன் தாயை நோக்கி செயல்பட முடியாது. ஏனென்றால் மனித தேகமானது இந்த பூமியில் கிடைக்கப்பட்ட அரிதான ஒரு தேகம். அந்த தேகத்தின் முழுமை உணர தாயின் அன்பும் பாசமும் அந்த குழந்தையை தூக்கி அதற்கு தேவையான தாய் உணர்வோடு அதற்கு தேவையான உணவை அது கொடுக்கின்றது. இதன் உதாரணம் என்னவென்றால், பசு இனம், மிருக இனங்கள், ஐந்தறிவுள்ள ஜீவாத்மாக்கள், அதில் இயங்கக்கூடிய உணர்வுகள், அது எல்லாமே கீழ் வழியாக உணவு உண்டு, கீழ் வழியாக தனக்கு தேவையான உணவுகளை, தரையில் உள்ள உணவுகளை தரையில் நோக்கி குனிந்து உணர்ந்து சாப்பிடுகின்றது. ஆனால் மனித இனமோ நெஞ்சகத்தில் உள்ள உணர்வை உணவெடுத்து அதற்கப்புறம் வாய்க்கு வந்து அதுக்கப்புறம் நெத்தி பொட்டில் வந்து உணர்வை நிறுத்துகிறார். மனித இனத்துக்கு கிடைத்த அரிதான ஒரு சக்தி நிலைதான் ஆக்னை சக்தி, அந்த புருவமத்தி. அதன் உணர்வு நிலை அதிகமாக அதிகமாக உச்சந்தலையில் உள்ள சகசிரார நிலையானது, ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையானது சகசிராரத்தை உணர்வு பெற்று நான் ஆன்மா என்கின்ற உணர்வை பெற வைக்கும். அப்பொழுதுதான் அந்த ஆன்ம உணர்வு நமக்கு முழுமையடையும். அதற்கு வாழைத்தாயின் ஆசியும் சித்தர்களின் அதிசூட்சுமம் ஆதிசிவத்தின் அதிசூட்சும ஆசீர்வாதம் ஒவ்வொரு மனித தேகத்துக்கும் தன்னுடைய உயிராற்றல் மூலமாக செலுத்தப்படுகிறது. எப்படி ஐந்தறிவுள்ள ஜீவாத்மாக்கள் தன்னைத்தானேயே தன்னுடைய தாயை தேடி தன்னுடைய உணவை எடுத்துக்கொள்வது போல மனித இனத்தால் எடுத்துக்கொள்ள முடியாது. எனவே புறத்தில் ஒரு குருவாகவும் புறத்தில் ஒரு ஒளியாகவும் இருந்து அகத்தை சரி செய்ய ஒரு சூழலை நாம் மனித இனம் தேடிக்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தெய்வீகமான ஒரு உணர்வை பெறுவதற்கான ஆன்மீக பயணத்தில்தான் நாம் அனைவரும் இணைந்து செயல்படுகின்றோம். அதை உணர்ந்து ஒளி உணர்வோடு உணர்வாயிருப்போம். பாருங்க, நம்ம இந்த கருத்தை எடுத்திருக்கோம். ஒரு பசுமாடை பாருங்கள், ஒரு ஆட்டை பாருங்கள், ஒரு காக்காவை பாருங்கள், குருவி உயிரினங்களை பாருங்கள், எல்லாம் தரையில் உணவை பொறுக்கி சாப்பிடும். தரையில் போய் என்ன மேயிறதுன்னு சொல்லி மேய்ஞ்சி சாப்பிடும். இந்த மாதிரி எடுத்துக்கும். இது அந்த ஐந்தறிவுக்குள்ளே வரலாம் எல்லாமே தரையை நோக்கி உணவு எடுத்துக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த பால் குடிக்கிற உணர்வு பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த இடுப்புக்கு கீழே தான் இருக்குது. அதுங்களுக்கு எல்லாமே இடுப்புக்கு மேலே வராது. குனிஞ்சு நிலைக்கு வந்துடுது, நிமிர்ந்து இருக்க முடியல. ஆனால் மனித இனத்துக்கு பாருங்கள், அரிது மனித வாழ்க்கைங்கிறது எதுக்கு இதை முக்கியமாக சொல்கிறோம்னா, அந்த நம்மளுடைய நெஞ்சி அநாகத்துக்கு மேலே நமக்கு அந்த உயிரை ரெடி பண்ணி நம்ம வாழ்கிறதுக்கு நம்ம இந்த கருவு சுமந்து நம்ம வந்து இந்த உடம்பு நம்ம வந்து முதல் எடுத்தோடனே நம்ம கிடைக்க வேண்டிய உணவை தயார் பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த பூமிக்கு இறைவன் அனுப்புகிறார் நம்மளை. அது எவ்வளோ பெரிய கருணை இது. அந்த கருணையை உணர்ந்து அதை நம்ம உள்வாங்குகிறோம். அப்போ வந்து நம்ம அரிது மானிடர் அரிது அப்படிங்கிறத உணர்ந்தோம்னா தான் நம்ம வந்து இந்த மானிட பிறப்பை வச்சு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத உணர முடியும். அப்போ நல்லா புரிஞ்சுங்க, இந்த உணர்வை நம்ம எந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தியானம், தவம், யோகம், ஜீவகாருண்யம், அன்பு, கருணையாக இருக்கலாம். இது ஏன் நான் மேலும் மேலும் உங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு வீடியோலையும் உணர்த்துறேன் அப்படின்னா, மனித தேகம் எடுத்ததே உள்ளே உள்ள ஆன்மாவை உணர்வதற்காக தான். அந்த ஆன்மாங்கிறது நாதம், நாதம்ங்கிற சப்தத்தோட அந்த வெளிச்சம் அப்படிம்பாங்க. இடி மின்னல் அப்படிம்பாங்க. இடின்னா அந்த வெளிச்சம், அந்த இடியோட சத்தம் கேட்கும், வெளிச்சம் கேட்கும். அந்த நிலையில தான் நம்மளுடைய உயிரும் ஆன்மாவும் இருக்குது. அதை அடுத்ததில் பார்ப்போம். ஓம் வசி வசி ஓம்.